உத்தராகண்டின் டேராடூன் நகரை புரட்டி போட்ட மேக வெடிப்பில் சிக்கி குறைந்தது 15 பேர் உயிரிழந்தனர். மேலும் காணாமல் போன 16 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சேதமடைந்த இடங்களை பாஜக எம்பி அனில் பலூனி நேரில் பார்வையிட்டார். அப்போது அப்பகுதியில் திடீரென பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. பாஜக எம்பி மற்றும் அதிகாரிகள் இதனால் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பான வீடியோவை பாஜக எம்பி தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 65,000 கடந்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காசாவில் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் நெஞ்சை உருக்குகின்றன என்று கூறிய அவர், காசாவில் நடக்கும் நிகழ்வுகளை உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். காசாவில் குழந்தைகளின் அழுகை காட்சிகள், பட்டினி காட்சிகள் நெஞ்சை உருக்குகின்றன எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்று விளம்பரத்துக்காக அறிவிப்புகளை வெளியிட்டு 4 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசு தற்போது சட்டசபையில் வெளியிட்ட 256 திட்டங்களை நிறைவேற்ற சாத்தியமில்லை என்பதால் கைவிடுவதாக முடிவெடுத்துள்ள செய்தி வெளியாகியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள பதிவில், கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் 10% கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நாளொரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருந்த திமுக அரசின் லட்சணம் ஆட்சியின் இறுதியாண்டில் பல்லிழித்துக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். 4.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் சொல்லாமல் செய்தது ஊர் ஊராக கருணாநிதியின் சிலை வைத்தது மட்டும்தான் என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் உள்ள ஒருபோக பாசன நிலங்களுக்கு வைகை அணையிலிருந்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தண்ணீரை திறந்து வைத்தார். ஆண்டிப்பட்டி அருகே 71 அடி உயரத்தில் அமைந்துள்ள வைகை அணையிலிருந்து அதன் ஒருபோக பாசன நிலங்களுக்கு இன்று முதல் 120 நாட்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை அரசாணை வெளியிட்டது. அதன்படி அணையின் பிரதான மதகுகள் வழியாக பாசனத்திற்காக தண்ணீரை அமைச்சர் மூர்த்தி திறந்து வைத்தார். முதல் 45 நாட்களுக்கு 1130 கன அடி வீதம் முழுமையாகவும், 75 நாட்களுக்கு முறை பாசன அடிப்படையிலும், 120 நாட்களுக்கு 8493 மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் பெரியார் பாசன பகுதியில் உள்ள 85,563 ஏக்கர் நிலங்கள், திருமங்கலம் பிரதான கால்வாயின் கீழ் உள்ள 19,439 ஏக்கர் நிலங்கள் என மொத்தம் 1,05,002 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஆந்திர மாநில நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் அதிகப்படியான மழையின் காரணமாக வேலூர் மாவட்டம் பொன்னையாற்றின் கரையோரங்களில் உள்ள கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி அறிவுறுத்தியுள்ளார். ஆந்திராவில் உள்ள பகுடா ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக அளவு மழை பெய்து வருகிறது. இதனால் வேலூர் மாவட்ட எல்லையில் உள்ள ஆந்திரத்தின் கலவகுண்டா நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் எந்த நேரத்திலும் வெளியேற்ற வாய்ப்புள்ளது. அவ்வாறு உபரி நீர் வெளியேற்றப்படும் போது பொன்னை ஆற்றில் செல்லும் நீரின் அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் ஆட்சியர் இந்த அறிவுறுத்தலை பிறப்பித்துள்ளார்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் 30% சிறப்பு தள்ளுபடியினை மாவட்ட ஆட்சியர் சாதனை குரல் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மாவட்டத்தில் உள்ள 3 விற்பனை நிலையங்களில் 1,78,00,000 ரூபாய் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றார். கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் நெசவாளர்களின் முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையில் 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக கூறிய அவர், மாதாந்திர சேமிப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் சேர்ந்து பயன்பெறவும் கேட்டுக்கொண்டார். கிராமப்புற அனுமதி பெற்ற மினி பேருந்துகள் நாகை நாகூர் தேசிய நெடுஞ்சாலையில் இயக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான ஆட்டோக்களில் வந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களின் வசதிக்காக மினி பேருந்துகள் இயக்குவதற்கு அதிக அளவில் அனுமதி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் கிராமப்புறங்களில் போதிய வருமானம் இல்லாததால் நாகை நாகூர் தேசிய நெடுஞ்சாலையான நகர்ப்புற சாலைகளில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் தங்களுக்கு வாழ்வாதார இழப்பு ஏற்படுவதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் நாகை வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் புகார் மனு அளித்தனர். கிராமப்புற அனுமதி பெற்று சட்டவிரோதமாக நகர்ப்புறத்தில் இயக்கி ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் தனியார் மினி பேருந்து உரிமையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்டோ ஓட்டுநர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.